அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் 60 நாடுகள் மோசமான நாடுகளாக பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த நாடுகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் தமது பொருட்களுக்கு 1% முதல் 50% வரையான வரியை செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வரிகளுக்கு பதிலடியாக விதித்து புதிய வரிகளை நீக்கிக் கொள்வதற்காக சீனாவிற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த கால அவகாசத்திற்கு அந்த வரி விதிப்பு வீதங்கள் மாற்றப்படாத நிலையில் மேலதிக வரியை சீனா மீது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ளது. தமது பொருளாதார தொலைநோக்கு செயற்பாடுகளுக்கு இந்த வரி விதிப்புகள் முக்கியமானவை என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வரி விதிப்பானது முழு அளவான வர்த்தக போருக்கு வழிகோலும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை காலை உயர்வடைந்த போதிலும் பின்னர் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளன. சீனா மீதான மேலதிக வரிகள் விதிக்கப்பட்டுள்ளதை வெள்ளை மாளிகை உறுதி செய்துள்ள நிலையில் சில அமெரிக்கர்கள் புதிய வரி விதிப்புகளை வரவேற்றுள்ளனர். எனினும் ஏனையவர்கள் இந்த நடவடிக்கையானது பொருளாதார மந்தநிலைக்கு வித்திடும் என அச்சம் வெளியிட்டுள்ளனர். உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையில் தற்போது முரண்பாடுகள் வலுப்பெற்றுள்ள நிலையில் சீனாவில் சமூக வலைதளங்களில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான கருத்துக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுள்ளன.